முன்னாள் அதிமுக அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது குறித்து எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன், ரஜினிகாந்த் ஆகியோர் கருத்து தெரிவித்திருக்கின்றனர்.
அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அதனால் அதற்கு பதில் சொல்ல அவசியமில்லை. நன்றி, வணக்கம். அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அதனால் அதற்கு பதில் சொல்ல அவசியமில்லை. நன்றி, வணக்கம்.
செங்கோட்டையன் வந்து தவெகவுக்கு போயிட்டாரு. அவர் வந்து அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ம்
அவர் அந்த அவருடைய அந்த முடிவை, ஏன்னா ஒரு புதிய கட்சிக்கு ஒரு மூத்த தலைவரா போயிருக்கிறாரு. நீங்களும் அதிமுகவில் இருந்து வந்தவர், அவரும் போயிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க
மதிப்புக்குரிய செங்கோட்டை அண்ணன் அவர்கள் அவருடைய சொந்த முடிவாக எடுத்திருக்கிறார். இப்போ அவர் வந்து எங்க கட்சியில இருந்து போயிருந்தா அதை வந்து நாங்கள் வந்து அதை பற்றி நாங்கள் கருத்து சொல்ல முடியும். அவர் இன்னொரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போயிருக்கார். அவருக்கு ஐம்பது வருடம் அனுபவம், எட்டு ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர். அவர் ஒரு முடிவை எடுத்து ஒரு கட்சிக்கு போயிருக்கிறார். அதை பற்றி நம்ம விமர்சனமோ கருத்து சொல்லவோ இருந்தால் அது சரியாக இருக்காது.
சார்? குறிப்பா வந்து அவருடைய அந்த முடிவு வந்து அதிமுகவுக்கு தான் பின்னடைவு, அதனால உங்க கூட்டணிக்கும் இது பின்னடைவாகும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பேசுறாங்க. அதை
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாங்க. கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்தாங்க. அவரை மாதிரி யாரும் உடனடியாக ஆட்சிக்கு வந்துட முடியாது. அவருடைய மறைவுக்கு பின்னால் மூன்று முறை தொடர்ந்து புரட்சி தலைவர் வந்து முதலமைச்சர். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வரவே முடியல. இன்னும் சொல்ல போனா திமுக வந்து என்னைக்குமே மக்கள் விருப்பத்தோட வந்ததே கிடையாது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் கூட பெரும்பான்மையா வந்தது அப்படின்னா அதற்கு பல காரணங்கள் இருக்கு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னாலேயும் அதிமுகல ஒரு சலசலப்பு வந்துச்சு. ஜானகி அணி அப்புறம் ஜே அணின்னு ரெண்டு அணியாக பிரிந்திருந்தாங்க. பிறகு அவங்க ஒன்னாக பிறகு ஆட்சிக்கு புரட்சித் தலைவர் எம்ஆர் ஆட்சிக்கு வந்தாங்க. புரட்சித் தலைவருடைய மறைவுக்கு பின்னாலேயும் ஒரு சலசலப்பு வந்துச்சு. அப்ப பாத்தீங்கன்னா மாண்பு பாரத நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி வரணுங்கிறதுக்காக வேண்டி எடப்பாடி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி திரு எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு முதலமைச்சராக இருந்தாங்க. இப்போ இந்த தேர்தல் வரும்போது இன்னொரு சலசலப்பு வந்திருக்கு.
இந்த சலசலப்புனால இது அதிமுகவுடைய உள்கட்சி பிரச்சனை. பட் இதனால எங்களுடைய கூட்டணிக்கு எந்த பின்னடைவும் நிச்சயமாக வராது.
சார்.
சார், ஜெயிலர் டூ படம் எப்படி போயிட்டு இருக்கு சார்? ரசிகர்கள் ஒரு அப்டேட் சார்.
நான் போயிட்டு இருக்கேன், நல்லா போயிட்டு இருக்கேன், நல்லா போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஷூட்டிங் இருக்கு.
உங்களுக்கு கோவால நிகழ்ச்சி வச்சிருக்காங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
புரியல.
கோவால கோவா போறீங்க, வாழ்நாள் சாதனை விருதுக்காக எப்படி ஃபீல் பண்றீங்க
வாழ்நாள் சாதனையாளர். ஆமாங்க, வாழ்நாள் சாதனையாளரை வந்து ஆனர் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அதுக்காக நான் போயிட்டு
சார்? நீங்க சினிமாவுக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகுது, எவ்வளவு ஹீரோஸ் வந்திருக்காங்க போயிருக்காங்க, ஆனா இன்ன வரையும் சூப்பர் ஸ்டார் பட்டம் உங்களுக்கே கொடுக்கப்பட்டு தக்க வச்சிருக்கீங்க. எப்படி எப்படி ஃபீல் பண்றீங்க சார் ஐம்பது ஆண்டுகள்?
எ- எல்லாருக்கும் ஆதரவு.
சார், துணை முதல்வருக்கு பிறந்த நாள். சார், துணை முதல்வருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் சார்.
Thank you. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஆ, வாழ்த்துக்கள்.
சார், செங்கோட்டையன் விஜய் கட்சியில போய் இணைஞ்சிருக்காரு, இது குறித்து உங்க கருத்து சார்?
No comments.
Okay, நன்றி sir. Thanks sir.
Thank you, thank you.